இந்த நேரத்தில் இங்கு கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கம். முதல்ல என்னுடைய முதல் தொகுப்பு கொண்டு வந்திருக்கும் நண்பருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், பொன் தெய்வா சாருக்கு.
மகிழ்ச்சிமா, ரொம்ப மகிழ்ச்சி.
முதல் தொகுப்பு என்பதற்கான அடையாளங்களும் தடயங்களும் இந்த புத்தகத்தில் நிறைய இருக்கின்றன. வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் எனக்கு இந்த புத்தகத்தை பற்றி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் நெகிழ் நான் கொஞ்சம் நெகிழ்ந்து போகிற ஆள். எனக்கு ஒரு சினிமா பார்த்து ஏதாவது ஒரு சோகமான விஷயம் வந்தால் கூட எனக்கு டக்குன்னு கண்ணு கலங்கிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆள் நான். ஆனால் முதல் முறையாக இந்த இடத்துல நிற்கும் போது எனக்கு தைரியம் வருது. உங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு தைரியம் கிடைக்குது.
நான் அழுகுவேன்.
வாழ்க்கையின் மீது எனக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குது, தைரியம் கிடைக்குது. அதுக்கு நான் உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். எந்த துயரங்களுக்கு எல்லா எல்லாவற்றிலுமே இல்லாத ஒன்றை பற்றி மட்டுமே யோசிக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய காலத்துல எல்லாவற்றிலிருந்தும் மீண்டு வரக்கூடிய ஒரு பெண்ணை பார்க்கும்போது எனக்கு தைரியம் வருது. அதுக்கு மனம் நிறைந்த நான் நன்றியை சொல்லணும். உங்களிடமிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டியது கற்றுக்கொண்டதான் இன்னைக்கு நான் பார்க்கறது தைரியம் தான். எப்பவுமே இந்த தைரியத்தை விட்டுறாதீங்க. நன்றி. அப்புறம் எனக்கு இதுல உங்களுடைய நட்பு என்ன பிடிச்சிருந்து, எத்தனையோ கூட்டங்கள் பேசுறோம், கவிதை தொகுப்பு வெளியீடுலாம் பேசுறோம். ஆனா முதல் முறையா இப்படி ஒரு அறையில நெகிழ்ச்சியான மனம் நிறைந்த கூட்டமா இது இருக்கு அப்படிங்கிறது இதுல சிறப்பான ஒன்று. முதல் தொகுப்பு வெளியிடுற எல்லோருமே செய்யக்கூடிய ஒன்று அப்பா அம்மாவுக்கு சமர்ப்பணமா இருக்கும், இல்லைன்னா ஆசிரியருக்கா இருக்கும், இல்ல தன்னுடைய குழந்தைகளுக்கு. இதை தாண்டி ஒருத்தர் தன்னுடைய நண்பனுக்கு அதை சமர்ப்பிக்கிறார் அப்படிங்கிறப்போ எல்லாவற்றையும் விடவும் அவர்களுடைய நட்பு உயர்ந்ததாக இருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து எனக்கு தெரியுது. அப்படிப்பட்ட நட்பை நீங்கள் பெற்றதுக்கும் அப்படியான நண்பராக நீங்கள் இருந்ததற்கும் ஒரு சின்ன பொறாமையோடு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியான ஒன்று. அப்புறம் இந்த தொகுப்பு முழுக்க படிக்கும் போதே உங்க உங்ககிட்டையும் அந்த சோகம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. கடவுள் மீது ஒரு சின்ன வருத்தம் இருக்கு, மரணத்தின் மீது ஒரு கோபம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த கவிதை தொகுப்புல பிரதானமா நான் பார்க்கக்கூடிய ஒன்னா இருக்கு. அதாவது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒருத்தர், அந்த வழிகள்ல இருந்து மீண்டு வர தெரியாத ஒருத்தர் எதை கை கொண்டால் மீண்டு வரலாம்னா எழுத்துதான். மீண்டும் உங்களுடைய கவிதை தொகுப்பு அதை தான் நிரூபிச்சிருக்கு. எழுத்து எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாததில்லை. நீங்க ஒரு கவிதை எழுதியிருக்கீங்க, கடவுள் கைவிட்டாலும் மரணம் கைவிடுவதில்லை யாரையும்னு. நான் நம்புறேன் எழுத்தும் யாரையும் கைவிடாது அப்படின்னு நான் நம்புறேன். அது எல்லா வழிகளிலிருந்தும் நம்மை மீட்டு கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு. இதுல இன்னொரு கவிதை எனக்கு அதை படிச்சுக்கும் போது, இதுல நிறைய கவிதைகள் நான் படிச்சிருக்கேன், பகிர்ந்துக்கிறதுக்கு நிறைய செய்திகள் இருக்கு இதுல. இந்த கவிதையை படிக்கும்போது, பிணம் நுகராமல் புகைகிற ஊதுபத்தி வீசுகிறது துர்நாற்றம். இது எனக்கு படிக்கும்போது என்னன்னா, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியைன்னு ஒரு சிவப்பாடல் ஒண்ணு இருக்கு.
ம்.
அந்த பாட்டுல இடையில ஒரு வரி வரும், கேட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த வெண்கலம் உடைந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனேன்னு அந்த பாட்டு வரும். இந்த பாடல் முழுக்க வர்றதுல அந்த முத மூன்று வரி வாழ்க்கையினுடைய நிதர்சனத்தை நமக்கு சொல்லக்கூடிய ஒன்னா. மண்பானை உடஞ்சு போயிட்டா கூட அடுத்த தடவை அதை சரி பண்ணி திரும்ப இன்னொரு பானையா உருவாக்கிடலாம்னு அடுக்கி வச்சுக்குவாங்க. வெண்கல பானை உடஞ்சு போனா எடைக்கு போடலாம்னு சேர்த்து வச்சுக்குவாங்க. ஆனா நம்ம செத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல நாரும் என்று போடுவார். நாம நம்ம பெருசுன்னு நினைக்கிறது எல்லாத்தையுமே இந்த உலகம் நம்மளை வந்து தூக்கி போட்டுடும். என் கலந்து நின்ற மாயம். எனக்கு இது நீங்க சொல்லும் போது அதுதான் தோணுச்சு. பிணம் நுகராமல் புகைகிற ஊதுபத்தி வீசுகிறது துர்நாற்றம் அப்படிங்கிறப்போ எதுவா எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் அந்த நாற்றம் அப்படிங்கிறது வாழ்வுக்கான நாற்றமாக இல்ல வாழ்க்கை நம் மீது வைக்கக்கூடியதா அது எப்படி மாத்துறோங்கிறத வாழ்க்கை எப்படி மாத்துது அப்படிங்கிறது தான் இருக்கு.
ம். கண்டிப்பா.
அப்புறம் கடவுள் குறித்து சில கோபங்களாகவும் இந்த இதுல கவிதைகள் இருக்கு. கடவுளர் யாரையும் பாதித்ததாய் தகவல் இல்லை, பூக்களின் விலையேற்றம். அவருக்கு நடக்க வேண்டியது கிடைக்க வேண்டியது எவ்வளவு விலையேற்றங்கள் இருந்தாலும் எத்தனை இது இருந்தாலும் அதெல்லாம் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு மனிதர்கள் மீதான ஒரு சின்ன அக்கறையும் கடவுள் மீதான ஒரு சின்ன மெல்லிய கோபமும் இருக்கு. அப்புறம் மிக பிடித்தமானதா என்னன்னா இயற்கை எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தொகுப்புல நிறைய இயற்கை சார்ந்த கவிதைகள் இருக்கு. அதுல யானை பத்தி ஒண்ணு எழுதியிருக்காரு. தெரிந்த விஷயம் தான், ஆனா அது மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி எல்லோரும் சொல்ல வேண்டிய ஒன்றாகத்தான் இன்னைக்கு இருக்கு. மதம் பிடித்தவர் காடழிக்க ஊருக்குள் உலவுகின்றன உணவை தேடி யானைகள். யாருக்கு இப்ப மதம் பிடிச்சிருக்குன்னே தெரியல. மனுஷன் தான் மதம் பிடிச்சு காட்டழிக்கிறான். ஆஹ் மதம் பிடிச்சு இருக்கிறதா சொல்லக்கூடிய யானைகள் வந்து அது உணவுக்காக தான் அலையுது, அதுக்கு மனுஷனுக்கு தான் மதம் பிடிச்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான கவிதைகள் ஒரு சில இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது சார்.
யானைகள்.
காற்றின் மௌன விரதத்தை, காற்று மௌன விரதம் அப்படிங்கிறதே ஒரு நல்ல பார்வை. காற்றின் மௌன விரதத்தை வேண்டுமென்றே கலைத்தது நறுமணந்து நகைக்கும் மலர் அப்படின்னு ஒரு பூக்களோட புன்னகையோ வாசமோ காற்றுடைய மௌனத்தை கலைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்கின்ற பார்வை.
மௌனத்தை.
இதுல நிறைவா நான் நேரம் கருதி முடிக்கிறேன். நிறைவா ஒரு கவிதை, அது அது ரொம்ப பிடித்திருந்த ஒரு கவிதை, ரொம்ப உள்வாங்கி நான் யோசிச்ச ஒரு கவிதைங்கிறது இந்த தொகுப்புல. குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் அனைத்தும் உயர்திணையாகும். மனுஷனுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சக மனுஷனை வெட்டி கொல்றது சர்வசாதாரணமா இருக்கு. சக மனுஷனை மனுஷனா பார்க்க கூட தயங்குறான். ஆனா ஒரு குழந்தைக்கு அது பொம்மையா இருந்தாலும் உயிர் உள்ளதுதான். அப்பாவையும் அது அப்படித்தான் பாக்குது, வீட்டுல வளர்க்கக்கூடிய ஒரு நாய்க்குட்டியையும் அப்படித்தான் பாக்குது. அப்படிங்கிறப்போ இங்கே கடவுளாக பார்க்கப்படுறதுல குழந்தைகள் எல்லளவும் சந்தேகம் இல்லாத ஒண்ணுதான். அவர்கள் தான் உண்மையா தெய்வம். அவங்களுக்கு தான் எல்லாவற்றையுமே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்தையும் ஆஹ் தெய்வமாக பார்க்கக்கூடிய, உயர்திணையாக பார்க்கக்கூடிய பண்பு, சமமாக பார்க்கக்கூடிய பண்பு இருக்கிறது. நிறைய இந்த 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 கவிதை குறித்து மட்டுமே நிறைய பேசுவதற்கு செய்திகள் இருக்கு. ஏன்னா அவங்க கு- பொம்மைகளை கொண்டாடும் போது பாத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்டியா, என்னடா பண்ண, நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் பொம்மை கிட்ட கேட்டு மகிழுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு பொம்மைகள் கூட உயர்திணை அப்படின்னு எழுதியிருக்கிற சொல் ரொம்ப அழகான சொல், ரொம்ப நல்ல பார்வை. அஹ் இன்னும் ஒரு இதுக்கான கூட்டம் வைக்கணும்.
கண்டிப்பாக.
ஆஹ் எல்லாரும் பேசுற மாதிரியான கூட்டம் வைக்கணும். நிறைய கவிதைகள் எழுதியிருக்கு, குறிச்சிருக்கேன். அதுல வனங்களை சுமக்கும் பறவைகள் அப்படின்னு சொல்றது அது ரொம்ப நல்ல செய்தி தான். விதைகளை சுமக்கிறதுங்கிறது ஒரு வனங்களை சுமக்கக்கூடிய பறவைகள்.
ம் ம்.
அது அந்த பறவைகள் எப்போதும் உயர்திணைதான். அவர்கள் எப்போதும் உயரத்தில் தான் இருப்பாங்க. அடுத்தவர்களுக்காக வாழக்கூடிய மனிதர்கள் அந்த வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்ங்கிற சொல்லுக்கான குறளுக்கான பொருளாகத்தான் அந்த இதை பார்க்கிறேன்.
வைக்கப்படாம.
யாசித்து நீளும் கரங்களில் நிறைந்து வழிகிறது வெறுமை, வாழ்வு நிறைய பசி அப்படிங்கிறப்போ கொடு யாசகம் கேட்டு கொடுக்க முடியாத போ வாங் கிடைக்கலங்கிறப்போ அவன் கையில் இருக்கக்கூடிய அந்த வெறுமை இருக்குல்ல, அது என்னவா நான் பாக்குறேன்னா எதுவுமே இல்லை என்கின்ற கையில் வெறுமை இருப்பதாக ஒரு கவிஞனாலதான் எழுத முடியும். நமக்கு எதுவுமே இல்லை அந்த கையிலங்கிறது மட்டும்தான் தெரியும். ஒரு கவிஞனுக்கு தான் அந்த கையில ஒரு வெறுமை இருக்கு, இல்லாத கையிலும் ஒரு வெறுமை இருக்கு, அவனுக்கு வாழ்வு நிறைய பசி இருக்கு அப்படிங்கிற பார்வை. நல்ல இன்னும் நல்ல தொகுப்பு, இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய தொகுப்புகள் மிக உயரத்தில் உங்களை கொண்டு போய் சேர்க்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள் தோழர்.
ரொம்ப நன்றி.
நன்றி.